நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை. இன்று தாய் திருஅவை புனித மத்தேயா திருத்தூதருடைய விழாவை கொண்டாடுகிறது. சீட்டு மத்தேயா பெயருக்கு விழவே அவர் பதினோரு திருத்தூதர்களோடும் சேர்த்து கொள்ளப்பட்டார் என்கிற வார்த்தை. ஆண்டவரை காட்டிக் கொடுத்த யூதாஸின் இடம் நிரப்பப்படாமல் இருந்தபோது அதை ஆர்வமுள்ள ஆண்டவருக்காக தன்னை முழுவதுமாய் இழக்க தயாராக இருக்கிற ஒரு நபருக்கு கொடுக்க அவர்கள் திட்டமிட்டபடியாக இந்த இடம் புனித மத்தேயாவுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஆசிர்வாத கிருபையை கொடுத்த அந்த கடவுளுக்கு நாமும் புனித மத்தேயாவோடு இணைந்து நன்றி செலுத்துவோம்.
உயர்குடி மக்களிடையே அவர்களை அமர செய்கின்றார். உயர்குடி அவர்களை அமர செய்கின்றார்.
இன்று திருப்பாடல் நூற்றி பதிமூன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. உயர்குடி மக்களிடையே அவர்களை அமரச் செய்கின்றார். திருத்தூதரை தெரிந்தெடுத்த அந்த ஆண்டவர், திருத்தூதர்கள் மத்தியிலே அவரை உயர்த்தி அமரச் செய்தவர், நம்மையும் உயர்ந்த இடத்தில் கடவுள் விரும்பும் சாட்சியாக உயர்த்தி அமர வைப்பார். நம்பிக்கையோடு பாடி துதிப்போம்.
உயர்குடி மக்களிடையே அவர்களை அமர செய்கின்றார். உயர்குடி மக்களிடையே அவர்களை அமர செய்கின்றார்.
ஆண்டவரின் ஊழியர்களே அவரை புகழுங்கள் என்கிற வார்த்தை. கடவுள் பலரை படைத்திருந்தாலும் ஒரு சிலரை அவருடைய பணிக்காக ஊழியர்களாக தெரிந்தெடுக்கிறார். அந்த ஊழிய நிலை என்பது ஆண்டவருக்கு மிகவும் பிடித்த ஒரு ஆசீர்வாதமான நிலை. இதை உணர்ந்தவர்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவார்கள்.
உயர்குடி மக்களிடையே அவர்களை அமர செய்கின்றார். உயர்குடி மக்களிடையே அவர்களை அமர செய்கின்றார்.
கீழ்த்திசை முதல் மேல்திசை வரை ஆண்டவரது பெயர் போற்றப்படுவதாக என்கிற வார்த்தை சாதி சனத்தை கடந்து, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கடந்து, உடல் சார்ந்த பல்வேறு விதமான வேறுபாடுகளை கடந்து நாம் ஆண்டவரை எல்லோரும் போற்றி புகழ அழைக்கப்படுகிறோம். இதை உணர்ந்தவர்களாக நாமும் இன்று இப்பொழுது ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
உயர்குடி மக்களிடையே அவர்களை அமர செய்கின்றார். உயர்குடி மக்களிடையே அவர்களை அமர செய்கின்றார்.
நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார்? அவர் போல வானளாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார் என்று நாம் வாசிக்கிற போது எல்லையில்லாத ஆசீர்வாதத்தை கொண்டவர் ஆண்டவர் என்பதை அடையாளப்படுத்துகிறது. இந்த ஆசீர்வாத கிருபை நமக்கும் விளங்கும்படியாக வானத்தை சிம்மாசனமாகவும் பூமியை பாதபடியாகவும் கொண்டிருக்கிற அந்த தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
உயர்குடி மக்களிடையே அவர்களை அமர செய்கின்றார். உயர்குடி மக்களிடையே அவர்களை அமர செய்கின்றார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஏழைகளை தூசியிலிருந்து தூக்கி நிறுத்துகிறீர், குப்பை மேட்டிலிருந்து வறியவரை கை தூக்கி விடுகிறீர். சமூக ஏற்றத்தாழ்வுகளை உடைத்து நீர் சமூகத்திலே ஒரு நீதி நிலவச் செய்கிறீர். உம்முடைய இரக்கம், நீதியோடு இந்த மக்களை ஆளுகை செய்ய விரும்புகிற உம்முடைய ஆர்வம் எங்களுக்கும் நிறைவாய் உள்ளத்திலே உணரும்படியாக, எங்களுக்கும் இந்த ஆர்வம் எங்கள் இதயத்தில் எழும்படியாக மன்றாடி செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.